Hi all, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த தடவை நிறைய பேர் வந்து கண்டிப்பாக கந்தசஷ்டி விரதம் இருந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு மாதிரியான வந்து விரதம் இருந்திருப்பீங்க. ஸோ எங்களோட ஃபாஸ்டிங் 7th டே அன்றைக்கி திருக்கல்யாணம்லாம் பார்த்ததுக்கப்புறம் எப்படி நிறைவு பண்ணோம் அப்படின்றது தான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. வாங்க vlogகுள்ளே பார்க்கலாம்.
துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும்
நாங்கள் பார்த்தீங்கன்னா 7th டே வந்து திருக்கல்யாணம் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் வீட்டில் பூஜையே ஸ்டார்ட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, பன்னீர், பால், தேன், தயிர், தேங்காய் தண்ணி, பழம், ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் இந்த மாதிரி பொருள்லாம் எடுத்து வச்சுருந்தேங்க அபிஷேகம் பண்ணுறதுக்காக. ஒவ்வொன்றா வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணோம். ஃபஸ்ட்டு தண்ணியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மஞ்சள் அபிஷேகம் பண்ணியிருந்தோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு ஆராத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் தண்ணியில் வந்து அபிஷேகம் பண்ணோம். அடுத்தது தான் அடுத்த அபிஷேகம், குங்குமம் அபிஷேகம் பண்ணோம். அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் வச்சு நாங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணியிருந்தோம். சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து 5 வகை சாதம் செய்வாங்க. புளி சாதம், தயிர் சாதம், லெமன், இந்த மாதிரி வந்து 5 வகையில் ஏதாவது ஒரு ரைஸ் வந்து 5 வகை செய்வாங்க. சில பேர் வந்து திருக்கல்யாணம்ன்றதுனால வந்து கல்யாண வீட்டில் எப்படி சாப்பாடு செய்வாங்களோ அந்த மாதிரி செஞ்சு பிரசாதம் வைப்பாங்க. நான் வந்து அன்றைக்கி என்னெல்லாம் செஞ்சிருந்தேன் பார்த்தீங்கன்னா பாயசம், வடை, உளுந்து வடையும் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பருப்பு வடையும் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சாம்பார், 2 வகை பொரியல், பீன்ஸ் கேரட் பொரியல், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுட்டு அப்பளம்.
மயிலோன் வருக இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக. ரஹண பவச ர ர ர ர ர ர ரிஹண பவச ரிரி ரி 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 பிண பவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிரண ரஹண பவச ர ர ர ர ர ர ர ரிஹண பவச ரி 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 விண பவச ரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண வசரஹண வருக வருக அசுர குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயரை கிளியும் இலியும் சௌவும் கிளரொளியையும் நிலை பெற்று என் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனி ஒளியோவும் குண்டலியாம் சிவகுஹந்தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை
ஸோ முருகருக்கு அபிஷேகம் பண்ண பாலும் தேங்காய் தண்ணியும் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து நாங்கள் ஃபாஸ்டிங் முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா தேன், பழம், வெல்லம், அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் அதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணியிருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா பஞ்சாமிர்தம் மாதிரி செஞ்சு அதையுமே வந்து நாங்கள் எடுத்துப்போம். எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்குமே வந்து அது கொஞ்சம் கொடுத்தோம்.
முழங்க செககண செககண
சுவாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு ஆரத்திலாம் காமிச்சதுக்கப்புறமேட்டு அலங்காரம் பண்ணுறதுக்காக நான் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். இந்த ட்ரெஸ் எல்லாமே நான் சென்னையிலேருந்து வரும்போதே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ் தான் வந்து போட்டு பார்த்துருந்தேன். அவருக்கு அவ்வளோ அம்சமாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்ததுங்க. மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்தது. இந்த அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே முருகரோட பிளெஸ்ஸிங்ஸ் ஃபுல்லாக வந்து கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன்.
விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருக முந்து. என்றனையாளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லா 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 வேஷம் லீலா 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 வினோதமென்று என்றனையாளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லா லா லா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Till then is bye from Divya.
எந்தனை.